தற்காப்பு கலை ஜாம்பவான் Karate Master Shihan Hussaini அவரோட மரணம் நம்ம எல்லாத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அவரோட மரணம் தான் கடந்த ஒரு வார காலமாக பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. ஆனா அவரோட வாழ்க்கையும் மரணமும் நமக்கு எல்லாமே ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு. அது என்ன அப்படின்னா, எதிர்காலத்துக்கு நம்ம எப்படி தயாராகணும் அப்படிங்கிறது. இந்த வீடியோல Karate Master Shihan Hussaini அவரோட மரணம் நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கிற செய்தியும், நாம் எல்லோரும் வாழும் உயில் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிந்து கொள்வதன் அவசியத்தை பத்தியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். Karate Master Shihan Hussaini நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அடிக்கடி செய்திகள்ல வந்துகிட்டே இருப்பாரு. மார்ச் மாத தொடக்கத்துல திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதுல வந்து எனக்கு ரத்த புற்றுநோய் இருக்கு, அது மற்றும் ஒரு விதமான ரத்த சோகை நோய் இருக்கு, டாக்டர்கள் வந்து என்னால இதிலிருந்து மீண்டு வர முடியாது, நான் வாழும் காலம் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை வீடியோவா வெளியிடுறாரு. அவர் சொல்லும் போது அவருக்கு வெறும் அறுபது வயது தான். இந்த சூழ்நிலையில அவர் நகரில் உள்ள ஒரு பிரபலமான மருத்துவமனையில் அட்மிட் ஆகி அவர் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு தினமும் ரெண்டு யூனிட் ரத்தம் செலுத்த வேண்டியதாக இருந்தது. சிகிச்சை பெற்றுட்டு இருக்கும் போதே நமக்கு வந்து லைவா வந்து அவர் நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. தைரியத்துடன் தனது மரணத்தை அவர் எதிர்கொண்டுட்டு இருந்தாரு. அவர் நிறைய செய்திகளை சொல்லிட்டு இருந்தார். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா தனது முழு உடலை வந்து அவர் தானம் செய்திருக்கிறதாகவும், உடலை வந்து மருத்துவ மாணவர்கள் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தார். அவர் வந்து ஒரு கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு மாதிரியும், வெகு சில நாட்களில் அவர் மரணமடைந்து விடுவார் அப்படிங்கிற மாதிரியுமே நமக்கு எண்ணம் இல்லை. அவ்வளவு உற்சாகமாக நண்பர்கள்லாம் வந்து பாட்டு பாடி ரொம்ப ஹாப்பியாக அவரோட டைமை வந்து அவர் ஹாஸ்பிட்டல் பெட்ல இருந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் அமைதியான முறையில் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் சூழ இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து சென்றார். அவரது ஒரு வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டிய வாழ்க்கை. அவரது வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள் என்ன? இதுல இருந்து நான் முக்கியமா ஒரு விஷயம் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, அவர் எடுத்த முடிவு. அவர் என்ன சொன்னார் முதல் வீடியோல என்ன சொன்னாரு? டாக்டர்ஸ்ட்ட நான் தெளிவா பேசிட்டேன். டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு அதிகபட்சம் இன்னும் ஒரு மாசம்தான் டைம் இருக்கு, அதுல நீங்க உங்க வாழ்வதற்கு எந்த சாத்தியமுமே இல்லை. அதுவும் இல்லாம ஒரு ஒரு நாளும் ரெண்டு ரெண்டு பாட்டில் பிளட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால நான் டாக்டர்ஸ்ட்ட என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, எனக்கு மேற்கொண்டு எந்த சிகிச்சையும் வேண்டாம், நான் அமைதியான முறையில் இருக்கும் சொற்ப நாட்களை நிம்மதியாக கழிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல ஹாயா இருந்துட்டு இருந்தார். ஸோ இது என்ன அப்படின்னா, அவர் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கார், எந்த விதமான சிகிச்சையும் வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் தீர்மானமா சொன்னார்.
இதை தான் வாழும் உயில் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னால இதை பத்தி நம்ம விரிவா ஒரு தனி வீடியோவே போட்டிருந்தோம். வாழும் உயில் அப்படின்னா என்ன அப்படின்னா, Karate Master Hussaini என்ன செஞ்சாரோ அதுதான் வாழும் உயில். அவர் வாய்மொழியா வீடியோ மூலமா டாக்டர்ஸ்ட தெளிவா சொல்லிட்டாரு. பட் சாதாரண மனிதர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவருக்கு எப்படி நம்ம கராத்தே மாஸ்டருக்கு மீண்டு வர முடியாத மாதிரியான ஒரு டெர்மினல் இல்னஸ் வந்தது அப்படின்னா டாக்டர்ஸ் சொல்லிடுவாங்க, இதுக்கு வந்து இவ்வளவுதான் டைம் அப்படின்னு. அந்த சூழல்ல Karate Master Hussaini எப்படி ஒரு தீர்மானமான முடிவு, தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்தாரோ அதே மாதிரி முடிவை நாம் சட்டப்பூர்வமாக எடுப்பதுதான் வாழும் உயில், லிவிங் will அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஸோ இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதே மாதிரி சூழ்நிலையை நம்மள பலர் எதிர்கொள்ள வேண்டியது வரும். ஆனா இப்போதைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நிறைய குடும்பத்தார் இப்ப வீட்டுல உள்ள ஒரு பெரியவங்களுக்கு இப்படி ஆயிருச்சு அல்லது வீட்டுல உள்ள பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் இம்மீடியட்டா நம்ம என்ன பண்றோம், சொத்தை வித்தாவது நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் இறங்குறோம். பட் அது தேவையே இல்லை அப்படிங்கிறத தான் Shihan Hussaini அவர்கள் அவரது மரணத்தின் மூலமாக நமக்கு தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. என்ன பண்ண வேண்டியது நம்ம சொல்லிடலாம், டாக்டர்ஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, அதை மீறி நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த நேரத்துல நம்ம என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னா, எஞ்சி இருக்கும் சொற்ப காலம் நல்ல முறையில் ஆனந்தமாக, ஏன்னா முடிவு வந்துருச்சு நமக்கு தெரியும், அதை மாற்றி எழுத முடியாதுன்னு தெளிவா தெரியும் போது எஞ்சி இருக்கும் சொற்ப காலத்தை நன்றாக நமது குடும்பத்தாருடன் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் செலவழிக்கலாம். மாறாக இல்லை எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதனுடன் சேர்ந்து நிறைய செலவுகள் வரும். இன்னைக்கு ஃபேமஸான ஒரு டேர்ம் இருந்துட்டு இருக்கு, அதாவது மெடிக்கல் பாவர்ட்டி, மருத்துவ செலவினங்களால் ஏற்படும் வறுமை. இது இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வரும். அதாவது நமக்கு வந்து தீர்க்க முடியாத உயிர்கொல்லி நோய் அப்படின்னு தெளிவா தெரியும், இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், நம்மளோட சேமிப்புகளை எல்லாம் கரைக்கிறோம், இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விற்று நம்ம அந்த மருத்துவ செலவுக்கு செய்கிறோம். இதுல நெட் ரிசல்ட் என்ன அப்படின்னா, அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர் இந்த சிகிச்சையின் பலனாக ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு கடைசியில அவங்க போய் சேர்ந்துருவாங்க தான். ஆனால் அதற்கு பின் இந்த மருத்துவ செலவுகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் அவ்வளவும் எஞ்சி இருக்கும் குடும்பத்தார் மேல வரும். ஸோ இப்போ என்ன ஆகும், அந்த காலம் சென்றவரை பத்தி நம்ம வந்து இனிமையாக நினைவு கூறுவதை விட்டு விட்டு செத்தும் கெடுத்தான் அப்படிங்கிற அளவுக்கு பேசுற மாதிரி வந்துடும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஆபத் பாந்தவனாக இருப்பது தான் இந்த லிவிங் will. இதை பார்க்கும் உங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி ஒரு டெர்மினல் இல்னஸ்ல இருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்க அவங்க கிட்ட இந்த வாழும் உயிலை பத்தி எடுத்து சொல்லலாம். இதுல உள்ள ஒரு தர்ம சங்கடம் என்ன அப்படின்னா, நெருங்கிய உறவினர்கள் இதை பத்தி பேச முடியாது. வீட்டில் உள்ள ஒரு பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு வியாதி அப்படின்னா அவங்க பிள்ளைகள் அதை பத்தி பேசுவதற்கு தயங்குவார்கள். இந்த மாதிரி சமயத்துலதான் நண்பர்கள் வந்து இதை பத்தி எடுத்து சொல்லலாம். அதுக்கு தானே நண்பர்கள் இருக்காங்க.
இந்த வீடியோ மூலமாக என்ன செய்தியை நாங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, இந்த மாதிரியான மரணங்கள், கராத்தே மாஸ்டருக்கு வந்த மாதிரியான மரணங்கள் நம்ம வீட்டிலேயோ அக்கம் பக்கத்திலேயோ நம்ம உறவினர்களுக்கோ யாருக்கு வேணாலும் வர்றதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலையில வாழும் உயில், லிவிங் will அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. நீங்கள் தாராளமாக அதை வந்து பரிசீலனை பண்ணலாம். உங்களை சுற்றி இருப்பவங்களோட நலனிற்காகவாது இந்த ஒரு ஆப்ஷனை நீங்க தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அல்லது உங்களுக்கு தெரிந்த வேறு யாருக்காகவாதும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த வீடியோவை அவங்ககிட்ட ஷேர் பண்ணி இந்த செய்தியை அவர்களிடம் கொண்டு சேருங்கள். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.